ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல இளைய ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இலக்கியம் புலிகேசி பராக் பராக் பராக்.
வீட்டு நாயி, தெரு நாயி, வெறி நாயி, சொறி நாயி, வேட்ட நாயி, சேட்ட நாயி, ஓநாய் வரைக்கும் பார்க்க வந்தாங்க ஒபாமா என்கிட்டே வா. சார், சின்னங்குள்ள சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா? பில்டப் பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா. குமராசா, ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடிலாம் இங்க இருக்க, நீ தனியா அடிபட்டு சாப்பிடுற. செட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நார்த்தா இருக்காட்டு, சவுத்தா இருக்காட்டு, எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம். நானு அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு.
டேய், யார் தாண்டா நீ?
நான் டீசெண்டான ஆளு, என் கேங்ல நான் கூழு, நான் சேகர் மட்டும் கூழு, என் மூளை தான் என் கூழு.
பஞ்சு டைலாக்கா பேசுற நீ என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, அவங்க உருப்பெடுக்க வந்த கருப்பு பருப்பு. நீ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நாய் சேகருங்கிற ஒரு டெரர்ட்ட பேசிக்கிட்டு இருக்க, டெரர்ட்ட.
நாய் சேகரா?
எஸ், நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
உங்க பேரை மூணு தடவை திருப்பி சொல்லுங்க.
ஜிம்பாடிடா, ஜிம்பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தூங்கு. உறக்கம். மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா உனக்கு?
மன்னா, வல்லவராயன் நம் மீது படையெடுத்து வருகிறார்.
என்ன? வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். முழங்கட்டும் சங்கு. வெற்றிவேல் சொல்லுங்களா வீரவேல் என்று.
Bruce, my dear Chinese guy, உனக்காக சைனா டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஹாய் புரூஸ், நான் அடுத்த வாரம் கனடா போயிட்டு அப்படியே சைனா போறேன். உன் மம்மி டாடிக்கு ஏதாச்சும் மெசேஜ் இருந்தா கொடு, நான் போறப்ப அப்படியே பாஸ் பண்ணிட்டு போறேன்.
நான் இப்பதான் ஃபோன் பண்ணேன். ஆமா, கனடா எதுக்கு போறீங்க?
புரூஸ், என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா என் மம்மி வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஏம்பா மணி, நம்ம வடிவேல் சாரோட நிறைய எப்பிக்கான காமெடிஸ்லாம் இருக்குல்ல, அதுல நம்ம நேசமணியோட காமெடியை கொஞ்சம் எடுத்து கொடுப்பா. அவ்வளவுதானே, இப்போ பாரு.
நீங்க போய் அந்த பர்னிச்சர் எடுத்து போங்க. நீ எங்க போற?
நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்க போ. நீ எங்க போறீங்க?
ஆணி கொடுங்க.
ஆணியே புடுங்க வா. ஆர்ச்ச பண்றா ராஸ்கல்.
சூப்பர் தல, சூப்பர் தல. அதே மாதிரி நம்ம வடிவேல் சார் பாடாத பாட்டே இல்ல. புரிஞ்சிருச்சு, நிறுத்து. இப்ப என்ன உனக்கு? அவர் பாடின பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடணும், அவ்வளவுதானே? இப்போ பாரு.
என்ன ராகத்துல பாட போற?
இது கலாரி ராகத்துல பாடலாம்னு இருக்கேன்.
ஏய், என்னதான் சினிமால பாட்டு வந்தாலும் அதை என் தலைவன் பாடுற ஸ்டைல் இருக்கே, அது வேற ரகம்டா. எப்படி சொல்ற? நீ வேணா ஏதாச்சும்
புளிய புளிச்சு கால ஓடச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும்பா, அது எப்படி அமுக்கும்பா? அதருத அதருத உன் குத்தம், அதருத அதருத என் குத்தம்.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்ததம்மா, அட குறுக்கே வந்ததம்மா.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று அந்த பொய் வாழ்வே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பதிலே.